நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். காலையிலிருந்து இப்ப வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த கொத்தடிமை கூட்டம் இணையதளம் முழுக்க என்ன பேசிக்கிட்டு இருக்குதுனாக்க, நாங்க ஆளுநரை உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்தி வச்சு அவருடைய மூக்க உடைச்சிட்டோம் பாத்தீங்களா, ஆளுநர்லாம் ஒரு சும்மா பைய, எம்டி பைய அப்படின்றத நாங்க நிரூபிச்சிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து இப்ப வரைக்கும் கொக்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இதை பற்றி தான் பேசுவாங்க. ஏன் அப்படின்னாக்க, இரண்டு மிக முக்கியமான ஊழல் குற்றச்சாட்டுகளை மழுங்கடிக்க வேண்டிய தேவை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. இன்றைக்கு இரண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் ஒண்ணு நடந்திருக்கிறது. என்னன்னாக்க, ஒண்ணு உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றமும் காரி துப்பி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை துரத்தி அடிச்சிருக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, செந்தில் பாலாஜி இருக்கிறார்ல, அவருடைய தம்பி 2 வருட காலமாக தலைமறைவாக இருந்தவர் இன்றைக்கு கோர்ட்டில் ஆஜராகி இருக்காரு. இந்த ரெண்டு சம்பவமும் இன்னைக்கு ஒரே நாள்ல நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இது பொதுமக்கள் மத்தியில பேசுபொருளாக மாறிவிடக் கூடாது, இது பொதுமக்களை போய் சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக ஆளுநரை நாங்க எங்க போய் தூக்கிட்டு போய் வச்சு அவருடைய மூக்கை உடைச்சிருக்கிறோம் பாத்தியான்னு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆளுநர் என்பது ஒரு செத்த பாம்பு, அந்த செத்த பாம்பை அடிச்சுட்டு நான் வீரன் வீரன்னு இவனுங்க பெணாத்திக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப உண்மையான பிரச்சனை என்ன என்பது இந்த மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. ஊடகம் அதை பற்றி விவாதித்திருக்க கூடாது. இன்னைக்கு இந்த ஊடகம் எதை பற்றி விவாதித்திருக்கணும்? 1000 கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை இவர்களின் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களின் மீது ரைடு விட்டுருக்கு. அந்த ரைடு நடவடிக்கையை மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் எங்க போய் முறையிடுதுனாக்க உயர் நீதிமன்றத்துல போய் முறையிடுது. அங்க விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே இவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் முறையிடுறாங்க. எப்படி இந்த தமிழக அரசு, இந்த தமிழ்நாடு அரசுனா திமுக அரசு, ஒரு இடத்துல ஊழல் நடந்திருக்குன்னா டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஊழல் நடந்திருக்கு, டாஸ்மாக் நிறுவனம் இந்த நடவடிக்கையை நிறுத்தி வைங்க, அமலாக்கத்துறை நடவடிக்கையை நிறுத்தி வைங்கன்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தை நாடுவது ஒரு நியாயமான விஷயம், உச்ச நீதிமன்றத்தை நாடுவது ஒரு நியாயமான விஷயம். ஆனால் ஊழல் நடந்திருக்கிறது, தன்னுடைய துறையில ஊழல் நடந்திருக்குதுனாக்க அந்த விசாரணையை நடவடிக்கையை வேகமாக முன்னெடுத்து செல்வதற்கு வழிவகை செய்யக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசும் அந்த மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு துணை போகுதுனாக்க அப்ப யாரை காப்பாற்றுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு முனையுது? இப்போ டாஸ்மாக் நிறுவனத்துல ரைடு நடக்குது, இந்த டாஸ்மாக் நிறுவனம் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை எதிர்த்து நீதிமன்றம் போகுதுன்னா ஒரு நியாயம். தமிழ்நாடு அரசு எதுக்கு போகணும்? அப்ப டாஸ்மாக்ல ஊழல் நடந்ததுன்னா அதுல தமிழ்நாடு அரசுக்கு பங்கு இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு இழப்பு இல்லையா? அப்ப தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அப்போ இதை தான் இன்றைக்கு நீதிமன்றம் காரி துப்பி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க உயர் நீதிமன்றத்தை முதல்ல நாடுறாங்க. உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருவதற்கு முன்பே இவர்கள் உச்ச நீதிமன்றத்தையும் நாடுது இந்த தமிழ்நாடு அரசு. அப்போ உயர் நீதிமன்றம் இன்னைக்கு அதை பட்டியலிட்டு இன்னைக்கு கேக்குறாங்க, ஏங்க நாங்க விசாரணைக்கு பட்டியலிட்டுட்டோம், அதுக்குள்ள எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க? இங்க தானே முதல்ல மனு தாக்கல் பண்ணீங்க, இங்க தானே விசாரணைக்கு நாங்கள் பட்டியலிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நாங்க நேரா உச்ச நீதிமன்றம் தான் போய் நொட்டுவோம் அப்படின்னாக்க நாங்கள் இதை பட்டியலிட்டு இருக்க மாட்டோம்ல. அப்ப குறைந்தபட்சம் நேர்மை தன்மையோடாவது நீங்க நீதிமன்றத்துல அணுகணும் இல்ல. அப்ப தமிழ்நாடு அரசு நேர்மைத்தன்மை அற்று இருக்கிறது. அப்ப யாரை காப்பாற்றுவதற்கு, யாரை காப்பாற்றி அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த தமிழ்நாடு அரசு முனையுதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் காரி துப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க உச்ச நீதிமன்றம் போயிருந்தாங்கல்ல, இன்னைக்கு மதியத்துக்குள்ள உச்ச நீதிமன்றத்துல உங்களுடைய வழக்கு பட்டியலிடப்பட்டு அவங்க விசாரணைக்கு ஏற்றுக்கிட்டாங்கனாக்க நாங்கள் விசாரணையை நடத்த மாட்டோம், அப்படி நடக்கலனாக்க நாங்க விசாரணை நடத்துவோம்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதற்கு ஏற்றாறு போலவே உச்ச நீதிமன்றமும் காரி துப்பிடுச்சு. நீங்க இங்க தூக்கிட்டு வராதீங்க இந்த பிரச்சனையை, சென்னை உயர்நீதிமன்றம் தான் இதை விசாரிக்கும், அதனால நாங்கள் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கிறதுன்னு சொன்ன அமலாக்கத்துறை மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு போனாங்கல்ல, அந்த ரெண்டு மனுவையும் அவங்க திருப்பி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க போய் சென்னை உயர்நீதிமன்றத்தையே நாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அசிங்கம் இந்த தமிழ்நாடு அரசுக்கு தேவையா சொல்லுங்க பாப்போம். இந்த தமிழ்நாடு அரசு அப்ப யாரை காப்பாற்ற துடிக்குது இந்த டாஸ்மாக் விஷயத்துல? ஏன் இந்த தமிழ்நாடு அரசு இந்த அளவிற்கு சீரியஸாக இந்த டாஸ்மாக் விஷயத்தை எடுக்குது அப்படின்னாக்க, இந்த டாஸ்மாக் ஊழலை முறையாக விசாரித்தால் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினே சிறைக்கு செல்வார். அப்ப இந்த ஊழல் வழக்கு முழுமையாக விசாரணை நடந்துவிடக் கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன நாடகம் எல்லாம் போட ஆசைப்படுகிறதோ அத்தனையும் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மாக் ஊழலை விசாரித்துக் கொண்டிருந்த நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, இந்த வழக்கிலிருந்து தான் விடுவித்துக் கொள்வதாக, தான் விலகிக் கொள்வதாகவும் அறிவிப்பு வெளியிட்டு அவர் வெளியேறி இருக்கிறார். அப்ப யாரினுடைய அழுத்தம் காரணமாக இது நடந்திருக்கிறது? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொன்று செந்தில் பாலாஜி வழக்கு. அந்த போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.1 கோடியே 60 லட்சத்துக்கிட்ட பணத்தை வாங்கி டைரக்டா இவருடைய வங்கி கணக்கிலே வர வச்சிருக்காரு. இவருடைய செந்தில் பாலாஜி வங்கி கணக்குலையும் அவருடைய மனைவியுடைய வங்கி கணக்குலையும். அப்ப இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது பண்ணி ஒரு 476 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடம் சிறையில அடைச்சு வச்சிருந்தாங்க. அவர் அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்தாரு. நான் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க மாட்டேன்னு நீதிமன்றத்தை சொல்லி தான் ஜாமீன் வாங்கிட்டு வந்தாரு. இவருடைய தம்பி 2 வருட ஆண்டு காலமாக தலைமறைவா இருக்கிறாரு. எப்படி இவருடைய தம்பி அசோக்குமார், செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமார் 2 வருட காலமாக தலைமறைவாக இருக்கிறாரு. அப்ப திடீர்னு ஏன் அவர் சரண்டர் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுச்சு, உங்க தம்பியை நீங்க சரண்டர் பண்ணல அப்படின்னாக்க நீங்க பதவியில நீடிக்க முடியாது, நீங்கள் அமைச்சராக நீடிக்க முடியாதுன்னு சொன்ன பிறகுதான் செந்தில் பாலாஜி என்ன பண்றாருன்னா, பதுக்கி வைத்திருந்த தன்னுடைய தம்பியை வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல சரண்டராக வச்சிருக்காரு. அப்ப இவ்வளவு நாள் இந்த செந்தில்குமார் எங்க இருந்தார் அப்படின்னாக்க, முதல்வரினுடைய நேரடி கண்காணிப்புல, முதல்வரின் உத்தரவின் பேரில், மறைமுக உத்தரவின் பேரில் ஒரு உயர் காவல் அதிகாரியினுடைய பாதுகாப்பின் கீழ் தான் செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக் குமார் இத்தனை நாள் இருந்திருக்கிறார். ஏன்னா இந்த செந்தில் பாலாஜி இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த தமிழ்நாடு போலீஸுக்கே தெரியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை நம்புவதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அப்ப செந்தில் பாலாஜியோட தம்பி எவ்வளவு பிரபலமானவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், செந்தில் பாலாஜியே எவ்வளவு பிரபலமானவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அந்த தியாகி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப அப்பேற்பட்டவருடைய தம்பியை ஒளித்து வைக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்குதுன்னு தெரியும், அவர் வெளியிட்டால் யாருக்கு பாதிப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதனாலதான் செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக்குமார் அவர்கள் 2 வருட காலமாக மறைத்து வைத்திருந்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் நீதிமன்றம் குட்டு வைத்து நீதிமன்றம் அப்படியே கிடுக்கி பிடி கேள்விகளால் கேட்டு நல்லா இறுக்கி பிடிச்ச உடனே, கழுத்தை இறுக்கி பிடிச்ச உடனே இன்னைக்கு அசோக்குமாரை கூட்டு வந்து ஆஜர்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இந்த அசோக்குமார் காவல்துறையின் உதவியோடு, இந்த திமுக அரசின் உதவியோடு தான் 2 வருட காலம் பதுங்கி இருந்தார். இப்ப எப்படி அசோக்குமார் வெளியே வந்தாரு? செந்தில் பாலாஜிக்கு இது தெரியாதா? அப்போ ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய தம்பி குற்றவாளி என்ற தெரிந்தும், இவரே குற்றவாளி தான், அவர் தம்பி குற்றவாளி என்று தெரிந்தும், அவர் நீதிமன்றத்தால் காவல்துறையால் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி என தெரிந்தும் செந்தில் பாலாஜி தான் இவரை ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு. செந்தில் பாலாஜிக்கு அவர் இருக்கிற இடம் தெரியாமலா இருக்காது. அப்ப இதற்காகவே செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி குற்றவாளியை பதுக்கி வைத்ததற்காக இதற்காகவே அவர் கைது செய்யப்பட வேண்டும். அப்ப இந்த 2 சம்பவங்கள் தான் இன்னைக்கு நடந்திருக்கிறது. அப்ப இந்த 2 விஷயம் மக்கள் மத்தியில பேசு பொருளாக மாறுனுச்சு அப்படின்னாக்க இவர்களுடைய ஊழல் வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியில வந்துடும் என்பதாலதான் இவங்க திட்டம் போட்டு என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஆளுநரை எப்படி அசிங்கப்படுத்துறோம் பாத்தியா, ஆளுநரின் மீதான அதிகாரம் வந்து இந்த தமிழ்நாடு அரசுல இந்த பல்கலைக்கழகங்கள் மீது கிடையாது என்பதை நாங்க எப்படி நிரூபிச்சோம் பாத்தியான்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை இன்னைக்கு பெருசா கொண்டு போறதுக்கு காரணம் இந்த 2 சம்பவங்களை மறக்கடிக்கிறதுக்கு. ஒண்ணு, டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொன்ன அமலாக்கத்துறை வழக்குக்கு எதிராக தமிழ்நாடு அரசே நீதிமன்றத்தை அணுகி அவங்க காரி துப்பின விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி கோர்ட்ல இன்னைக்கு ஆஜரானது. இதுதான் பிரேக்கிங் நியூஸா இன்னைக்கு போட்டுருக்கணும் செய்தி ஊடகங்கள். ஏன்னா 2 வருட காலம் ஒரு அமைச்சருடைய தம்பியே தலைமறைவாக இருந்து இன்றைக்கு நீதிமன்றத்துல ஆஜர் ஆகியிருக்காருன்னா அப்படி என்ன அழுத்தம், அப்படி என்ன நெருக்கடி? 2 வருஷம் காலம் ஆஜராகாதவன் இன்னைக்கு எப்படிங்க வந்து ஆஜரானா? அப்ப இதை தான் பிரேக்கிங் நியூஸாக இன்றைக்கு செய்தி ஊடகங்கள் கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனா அதை விட்டுட்டு ஆளுநர் என்ற செத்த பாம்பு அடிச்சதையே திரும்ப திரும்ப இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கனாக்க அப்ப இவர்களெல்லாம் இந்த ஊடகங்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பது உங்களுக்கு புரியுதா? அப்ப இதை நாம் தமிழக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழலில் திளைக்கிற அரசு அப்படின்னு தமிழக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மை காரணம். இவர்கள் டாஸ்மாக் ஊழலை மறைக்கவும் செந்தில் பாலாஜி தம்பி கோர்ட்ல ஆஜரானதை மறைக்கவும் தான் இந்த ஆளுநர் விஷயத்தை இன்றைக்கு காலையிலிருந்து விவாதிச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கும் அதை தான் விவாதிப்பானுங்க. ஏன்னா இந்த 2 விஷயங்களும் அப்படியே மழுங்க கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கிய பிறகுதான் இந்த பிரச்சனையை இவனுங்க விடுவானுங்களே தவிர அது வரைக்கும் இவனுங்க அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இதை நாம் தான் உணர்ந்து இவருடைய உள்ள அரசியலை புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும். நன்றி.